வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாள் ஒரு நற்சிந்தனையில் இன்றைய தலைப்பு மனமும் பிரம்மமே. மனிதனுடைய பரு உடலை பற்றி தான் நாம இப்போ ஆராயிரோம். பல கோடி விண் துகள்களை இருக்கக்கூடிய தோற்றம்தான் பருவுடல். அதுல விண்ணுன்றது தான் இறைவெளி. தன்னிருக்க சூழ்ந்த அழுத்தத்தால் திணிவு பெற்று நமக்கு ஒரு புள்ளி வடிவத்தோடு சுழன்றி அலை இயக்கம் இயங்குது. இறைநிலையே விண்ணாகி விண் கூட்டு சேர்க்கையால் ஏற்பட்ட கோடிக்கணக்கான பரு உருவத்தை தான் தோற்றங்களில் ஒன்றாக பரு உடல் அப்படின்னு சொல்றோம். ஆறாவது அறிவான நுண்மான் நுழை புலனறிவால் நாம உணரும் பொழுது பரு உடல் பிரம்மமாகவே நம்மளுக்கு விளங்குது. அடுத்து உயிரை பற்றி நாம ஆராயிரோம். கோடிக்கணக்கான விண் துகள்களை பரு உடலுக்கு சூக்குமமாக இயங்கி கொண்டிருக்கும் பொழுது விண்ணுன்றது இறைவெளியின் தன்னிருக்க சூழ்ந்தழுத்த விளைவான சூழ்நிலைதானே. விண் துகள்களான உயிரையும் பிரம்மமாக நாம உணர்றோம். மூன்றாவதாக காந்த ஆற்றலின் அலைநிலையான மனம்ன்றத நாம சிந்திப்போம். இறைநிலையிலிருந்து தோன்றிய விண் விரைவாக நமக்கு தற்சுழற்சியாக இயங்கும் பொழுது அதை சுற்றி இருக்கும் இறைவெளியின் சூழ்ந்த அழுத்தம் ஆற்றல் தான் விண்ணுக்கும் இறைவெளிக்கும் இடையே ஏற்படும் உரசல்தான் நுண் அலைகள் காந்தம் என்று சொல்றோம். இந்த காந்தமானது பஞ்சபூதங்களாகிய விண் கூட்ட அடர்த்தி நிலையாக நமக்கு விண்வெளி, காற்று, அழுத்தம், நீர், நிலம், இது இந்த மூன்று முறையில தான் நம்மளுக்கு அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இவை அனைத்தும் தான் நம்மளுக்கு தன்மாற்றம் பெறுது. இவை அனைத்துமே நம்மளுக்கு காந்த தன்மாற்றங்களை பஞ்ச தன்மாத்திரமாக நாம உணர்றோம். காந்தமானது உயிர் உடல்களில் மேலே கூறப்படும் ஒரு 5 மாற்றங்களோடு உணர்வு ஆற்றலுடைய அலை நிலையான மனமாகவும் நம்மளுக்கு திகழுது. அப்போ இங்கு மனமும் பிரம்மமேன்றத நாம உணர்றோம். இதுதான் மனமும் பிரம்மமும். நன்றி, வாழ்க வளமுடன்.